ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் ஹனுமானை எப்போதும் நினைந்து வணங்கினால் புத்தி பலம் புகழ் தைரியம் பயமின்மை நோயற்ற உடல் மனத்தின்மை பேச்சுத்திறன் இவற்றையெல்லாம் அடைவோம் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில் ஹனுமார் சீதையை அசோகவனத்துல பார்த்ததை பத்தி சொன்னோம் இல்லையா அந்த சீதையை சுத்தி காவலா இருக்கிற ராட்சசிகள உத்து பார்த்தாரு ஹனுமார் மேகம் எதுவும் மறைக்காம நிலா வெளிச்சம் நல்லா அடிச்சதால அவரால எல்லாரையும் நல்லா பார்க்க முடிஞ்சுது ஐயோ ஒவ்வொருத்தையும் பயங்கர தோற்றத்தோட சீதையை பயமுறுத்துறதுக்காகவே இருக்கிற மாதிரி இருந்தாங்க அங்கே ஒருத்திக்கு ஒரு கண்ணு தான் இருந்துச்சு ஒருத்திக்கு சங்கு மாதிரி ஒரே ஒரு காது இருந்துச்சு ஒருத்திக்கு நாக்கு பயங்கரமா வெளியில தொங்கிட்டு இருக்கு ஒருத்தி ரொம்ப குள்ளம் ஒருத்தி பயங்கர ஓசரம் ஒருத்திக்கு கழுத்து சிவங்கி மாதிரி நீளம் இன்னொருத்திக்கோ கழுத்தே இல்ல ஒருத்திக்கு மொட்டை தலை ஒருத்திக்கு பரட்டத்தலை ஒருத்தி மூஞ்சி பார்க்க பன்னி மாதிரி இருந்துச்சு இன்னொருத்திக்கு மூஞ்சி கழுத மாதிரி இருந்துச்சு ஒருத்தியோட கால் யானை கால் மாதிரி இருந்துச்சு இன்னொருத்தியோட கால் குதிரை கால் மாதிரி இருந்துச்சு சில பேர் கையில் தடியும் கத்தியும் வேலும் இருந்தாங்க இவங்க எல்லாருக்கும் நடுவுல சோகமே உருவா தலையெல்லாம் கலஞ்சு தூசி படிஞ்சு நிலாவ மேகம் மறைச்ச மாதிரி சீதை உட்காந்துருந்தா சீதையோட எப்படியாவது பேசணுமே இந்த ராட்சசிகளை என்ன பண்றதுன்னு ஹனுமார் யோசிச்சுக்கிட்டே இருந்தப்போ கிட்டத்தட்ட ராத்திரியோட கடைசி பகுதியே வந்துடுச்சு திடீர்னு பார்த்தா அசோகவனத்தோட வாசல் பக்கம் ஒரே சலசலப்பு ஹனுமார் மரக்கிளைகளுக்கும் இலைகளுக்கும் நடுவுல நல்லா ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு வேத மந்திரங்கள் முழங்குற சப்தம் பாத்தா பார்த்தா மேலத்தாளம் முழங்க ராவணன் தன்னோட மனைவிகள் புடைசூழ அசோகவனத்துக்குள்ள நடந்து இருக்கான் அவனோட மனைவிகள் சில பேர் கைகளில் தங்க விளக்குகளை ஏந்திக்கிட்டு வராங்க சில பேர் ராவணனுக்கு சாமரம் வீசிக்கிட்டு வராங்க ஒரு மனைவி ராவணனுக்கு வெள்ளை கொடை பிடிச்சிக்கிட்டு வரா விளக்கு வெளிச்சத்தில் ராவணன் மூஞ்சி ஹனுமாருக்கு தெளிவாக தெரியுது அவன் கண்ணெல்லாம் செவந்திருக்கு அவன் சீதை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான் அவனை பார்த்ததுமே சீதைக்கு பயத்துல உடம்பு நடுங்குது அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வழியுது அவ புடவையால் தன்னை நல்லா இழுத்து மூடிக்கிட்டா அவளை பார்த்து ராவணன் பேசுறான் ஏ சீதை எதுக்காக என்னை பார்த்ததும் இப்படி பயப்படுற நீ என்னதான் பழைய அழுக்கான ஆடையில் இருந்தாலும் ஒரே ஒரு பின்னல் பின்னிக்கிட்டு உன் மேலெல்லாம் தூசி படிஞ்சிருந்தாலும் நீ ரொம்ப அழகா இருக்க இதை பாரு ராட்சசர்கள் அவங்க ஆசைப்படுற பொண்ணை அவங்க இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அதில் சந்தேகமே கிடையாது எனக்கு உன் மேலே ஆசை ஆனா நீ சம்மதிக்காமல் நான் உன்னை தொடமாட்டேன் என்னிக்கா இருந்தாலும் நீ என் இதயத்தோட ராணி ஏன் இப்படி பயப்படுற முட்டாள் பொண்ணாக இருக்காத நான் சொல்கிறபடி கேளு உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு எதுக்காக இப்படி பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு பழைய ஆடை அணிஞ்சிக்கிட்டு அழுக்காக தரையில் படுத்துருக்கணும் ஏன் ஒரு அலங்காரமும் பண்ணிக்காம தனியாக இருக்கணும் நான் சொல்றபடி நீ கேட்டா உனக்கு ஆடை அலங்காரங்கள் என்ன தங்க வைர வைடூரிய நகைகள் என்ன வாசனை திரவியங்கள் என்ன அருமையான சாப்பாடு பானங்கள் ஆசனங்கள் படுக்கைகள் நீ என்ன கேட்டாலும் உனக்கு கிடைக்கும் நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன் என்னோட எல்லா மனைவிகளுக்கும் தலைவியாக உன்னை ஆக்கிடுவேன் எல்லா தேசங்களையும் ஜெயிச்சு சம்பாதிச்சு கொண்டு வந்து எல்லா செல்வங்களையும் உன் காலடியில் போடுவேன் எனக்கு சமானமாக மூணு உலகத்துல யாரும் கிடையாது போயும் போயும் கிழிஞ்ச மர உரிய தரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ராமனை பிடிச்சிக்கிட்டு நீ தொங்குறதில்ல ஒரு பிரயோஜனமும் இல்லை ஒரு நாளும் அந்த ராமன் என்னோட செல்வ செழிப்புக்கோ பராக்கிரமத்துக்கோ புத்திசாலித்தனத்துக்கோ பேர் புகழுக்கோ இணையாக மாட்டான் அதனால் என் சொல் பேச்சை கேட்டு என் கூட வந்து இரு என் செல்வத்தையெல்லாம் உன்னோட தான் நினச்சி அனுபவி யாருக்கு வேணும்னாலும் என்ன தான தர்மம் வேணாலும் பண்ணு உன் உறவுக்காரங்களெல்லாம் வரவழைச்சு அவங்க கூட ஆனந்தமாக பொழுதுபோக்கு உனக்கு என்ன இஷ்டமோ நீ அதை செய்யலாம் என்ன சொல்ற அப்படின்னு பேசி முடிச்சான் ராவணன் தன்னோட கணவன் ராமனை தவிர வேற எந்த நினப்புமே இல்லாத சீதை பெருமூச்சு விடுறா அவ உடம்பு நடுங்குது அவ ஒரு துரும்ப கிள்ளி எடுத்து தான் முன்னாடி வைக்கிறான் அப்புறம் மெதுவா நிதானமா ராவணன் கிட்ட பேசுறான் என் பேர்ல இருக்கிற உன் ஆசைய விட்டுடு ராவணா உனக்கு எவ்வளவோ அழகான மனைவிங்க இருக்காங்க அவங்க பேர்ல உன் மனசு திருப்பு நான் ஒசந்த குடும்பத்துல பிறந்தவ என் ராமனை தவிர வேற யாரையும் நினைக்காதவ நீ அடுத்தவனோட மனைவிக்கு ஆசைப்படாத அது அதர்மம் உன் மனைவிகள் உனக்கு விசுவாசமா இருக்கணும்னு தானே நினைப்ப அதே மாதிரி தானே அடுத்தவங்களோட மனைவியும் இருக்கணும் நீ மத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் நீ ஒரு ராஜா நீயே இப்படி உன் மனசை கண்டபடி அலைய விட்டு தப்பான வழியில் நடந்தா உன் நாடும் நீயும் அழிஞ்சுதான் போவீங்க ஒரு நாளும் பணத்தையும் செல்வத்தையும் காட்டி நீ என் மனசை கலைக்க முடியாது சூரியனும் அதோட கதிர்கள் மாதிரி நானும் ராமரும் ஒன்று தான் எங்களை பிரிக்க முடியாது அதனால நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் மரியாதையா என்னை கூட்டிக்கிட்டு போய் ராமர் கூட சேர்த்து வச்சுடு அவரோட நட்பா இரு ராமரோட மனசு விசாலமானது அவர் எப்பவுமே காப்பாற்றத்தான் பாப்பாரு தேவையில்லாம அழிக்க விரும்ப மாட்டார் அவர்கிட்ட நாடி வரவங்கள ராமர் எப்பவும் காப்பார் உன் உசுர் மேல ஆசை ராமர் ராமர்கிட்ட சமாதானம் செஞ்சுக்கிறது தான் நல்லது இத நீ செய்யலனா நீ ஒழிஞ்ச ஒருவேளை நீ இந்திரனோட இருந்து தப்பிக்கலாம் ஒருவேளை யமராஜன் கூட உன்ன போனா போகுதுன்னு விட்டுருலாம் ஆனா ராமரோட பகையை நீ சம்பாதிச்சா அவரோட அம்புல இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது எப்படி பகவான் விஷ்ணு வாமனரா வந்து மூணே அடி வச்சு அசுரன் மகாபலியோட மூ உலகையும் எடுத்துக்கிட்டு மகாபலியையும் அழிச்சாரோ அதே மாதிரி ராமர் வந்து உன்னை அழிப்பார் ஜனஸ்தானத்துல என்ன ஆச்சு உனக்கு ஞாபகம் இல்லையா அங்க இருந்த உன்னோட ராட்சசர்கள் வேரோடு அழிஞ்சு போனாங்க இல்லையா உன்னால என்ன பண்ண முடிஞ்சது நீ ஒரு கோழ மாதிரி ராமலக்ஷ்மணர்கள் பூ வந்து என்ன கடத்திட்டு வந்த ஒரு புலி நாயான கதையா நீ ராமலக்ஷ்மணர்களோட வாசனைய மோப்பம் பிடிச்சு அவங்க இல்லாத போது வந்த வெக்க கேடு பார்த்துக்கிட்டே இரு நாள் ராமரும் லக்ஷ்மணரும் இங்க வருவாங்க ராமரோட அம்புகள் வந்து உன் உசுர குடிக்கும் பெரிய மரம் உன்ன மின்னல் தாக்குனா அது எரிஞ்சு சாம்பல் ஆயிடும்ல அது மாதிரிதான் ஆக ஆகப்போகுது உன்னோட நிலைமை அப்படின்னு சொல்லி முடிச்சா சீத்தை சீத்தை இப்படியெல்லாம் சொன்னதும் ராவணனுக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம் ஏ சீத்தே உன் பேர்ல எனக்கு இருக்கிற அளவில்லாத ஆசையால் தான் என் கோவத்தை இது வரைக்கும் அடக்கிக்கிட்டு இருக்கேன் மனசில் ஆசை இருக்கிற வரைக்கும் தான் பேச்சில் இறக்கமும் அன்பும் இருக்கும் நாடோடியான ராமன் நீ இன்னமும் ஆசை வச்சுருக்கிறதுக்காக நான் உன்னை அவமானப்படுத்தி கொன்னாலும் தப்பில்லை என்கிட்ட இவ்வளவு கடுமையாக அவமரியாதையாக பேசினதுக்காகவே உனக்கு நான் கொடூரமான மரண தண்டனையை கொடுக்க முடியும் இதுதான் நான் உனக்கு தரப்போகிற கடைசி வாய்ப்பு உனக்கு ரெண்டு மாத காலம் அவகாசம் தரேன் அதுக்குள்ள நீ மனச மாத்திக்கிட்டு என் வந்தாகணும் இல்லனா உன்னை கொன்னு உன்னை என்னோட காலை உணவா சாப்பிட்டுடுவேன் ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு மிரட்டினா இதுக்கெல்லாம் சீதை அசரவே இல்ல அவ தைரியமா ராவணனை பார்த்து ஏ பொல்லாத ராட்சசா ராமரோட பத்தினிய பார்த்து இப்படி பேசின பாவத்துல இருந்து நீ எப்படி தப்பிப்ப மதம் பிடிச்ச யானை ஒரு முயல தன் காலால நசுக்கி கொல்றத மாதிரி இக்ஷுவாக்கு குலத்துல உதிச்ச மகாவீரரான ராமர் ஒரு நாள் வந்து உன்னை நசுக்கி கொல்ல போறார் அவ்வளவு நான் ஒரு சாபம் கொடுத்தாலே போதும் நீ எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவேன் ஆனால் என் கணவர் அனுமதிக்காம நான் அதை பண்ண மாட்டேன் அதனால நீ என்கிட்ட இருந்து தப்புச்ச நிஜமா பாத்தா ராமரோட மனைவியை நீ சாமானியமாக கடத்திட்டு வர முடியாது ராமர் இல்லாதப்போ நீ அந்த கேவலமான காரியத்தை பண்ண அது ஏன் நடந்துச்சுன்னா உன் சாவு அது தான் நடக்கணும்னு விதி அப்படின்னு சொன்னா சீதை ஒன்றுமே இல்லாம ஒரு பிச்சைக்காரி நிலமையில் இருக்கிற சீதையே உன்னுடைய இந்த திமரான பேச்சுக்காக நான் உன்னை அழிப்பேன் அப்படின்னு கத்தின ராவணன் அங்க காவல் காத்துட்டு இருந்த ராட்சசிகள் கிட்ட சொன்னான் சாமதான பேத தண்ட முறைகளை எல்லாம் நீங்க பயன்படுத்தி எப்படியாவது சீதையை சம்மதிக்க வைக்க வேண்டியது உங்க வேலை அப்படின்னு கட்டளையிட்டான் குழந்தைங்களா இந்த சாமதான பேத தண்டம் பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா ஓ நீங்களாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அங்க சில பேர் கேள்விப்படாத மாதிரி எனக்கு தோணுதே சரி கேள்விப்படாதவங்களுக்காக அது என்னன்னு நான் சொல்றேன் அதிகாரத்துல இருக்கிறவங்க அடுத்தவங்கள அவங்களுக்கு சாதகமா நடக்க வைக்க நாலு முறைகளை ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றா பயன்படுத்தணும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க சாமம்னா சாந்தமாக அன்பாக பேசி சம்மதிக்க வைக்கிறது அது சரிபடலனா தானம் அதாவது ஏதோ பணமோ பரிசோ லஞ்சமா கொடுத்து அவங்கள மயக்கி சம்மதிக்க வைக்கிறது அதுவும் சரிபடலையா அப்போ பேதம் அதாவது தனக்கு எதிரானவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு வர மாதிரி ஏதாவது செஞ்சு மனச கலைக்கிறது அல்லது மிரட்டி பணிய வைக்கிறது அதுவும் சரிப்படலனா கடைசில தண்டம் அதாவது தடியால அடிக்கிறது அதாவது கொடுமையான தண்டனை கொடுத்து அவங்கள சம்மதிக்க வைக்கிறது இதுதான் சாமதான பேத தண்டம் என்ன உங்க வீட்ல கூட உங்க அப்பா அம்மா நீங்க முரண்டு பிடிக்கும் பிடிவாதம் பிடிக்கும்போதோ சாமதான பேத தண்டம் உபயோகிச்சிருப்பாங்க சரிதானே சரி கதைக்குள்ள போலாமா ராவணன் காவல் காத்த ராட்சசிங்க கிட்ட இப்படி சொன்னதும் அங்க ஒரு தமாஷ் நடந்துச்சு அது என்ன தெரியுமா அங்க இருக்கிற ராட்சசிகள்ல தன்யமாலினு பேர் வச்ச ஒரு ராட்சசி ராவணன் கிட்ட வந்து அவன் கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னான் மகாராஜா எதுக்காக அழகோ நிறமோ இல்லாத இந்த கேவலமான மனுஷி சீதைக்காக இப்படி ஏங்குறீங்க உங்களோட செல்வத்தை அனுபவிச்சுக்கிட்டு உங்களோட சந்தோஷமா வாழணும்னு இவ தலையில் பிரம்மா எழுதி வைக்கல அது நிச்சயம் உங்க விரும்பாத பொண்ணுகிட்ட நீங்க எதுக்கு இவ்வளவு முயற்சி பண்றீங்க நீங்க என்ன உங்க கூட கூட்டிகிட்டு போங்க நீங்க சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன் அப்படின்னு சொன்னான் அதை கேட்ட ராவணன் அங்க இருந்து கிளம்பிட்டான் அவனோட வந்த எல்லாரும் அவன் கூடவே கிளம்பி போயிட்டாங்க இப்படி அங்கே நடக்கிறதையெல்லாம் ஹனுமார் மரக்கிளையில் மறைஞ்சு உட்கார்ந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு ராவணன் அங்கேருந்து போனதும் சீதையை காவல் காத்துட்டு இருந்த ஒரு ராட்சசி சீதை கிட்ட கோவமா சொன்னா ஏ சீதை அறிவு இருக்கா பௌலஸ்திய முனிவரோட பரம்பரையில் வந்த ராவணன் கிட்ட இப்படியா பேசுவ அப்படின்னு அதட்டினா தொடர்ந்து ஒவ்வொரு ராட்சசியா ராவணனோட குலப்பெருமை வீரம் பராக்கிரமம் செல்வம் அது இதுன்னு பெருசா புகழ்ந்து பேசி ராவணன சீதை மறுக்கிறது சரியே கிடையாதுன்னு புத்தி சொன்னாங்க அதோட நிக்காம ராமரை பத்தி மட்டமா வேற பேசினாங்க சீதை இதையெல்லாம் காதுல வாங்குற மாதிரியே தெரியாததுனால ஒரு ராட்சசி சொன்னா நீ மட்டும் எங்க பேச்ச கேட்கலனா நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு இவகிட்ட என்ன வீண் பேச்சு எதுக்கு காலம் கடத்துறீங்க இவ கழுத்த நெரிச்சு உடனே கொல்லுங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு ராட்சசி இவ செத்து போயிட்டான்னு சொன்னா ராவணன் நம்மளெல்லாம் இவள சாப்பிட்டு பசியாருங்கன்னு தான் சொல்லுவாரு ஏய் இவள கொன்னு நம்ம எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிடலாம் அப்படின்னா இன்னொருத்தி சீதைக்கு பொறுக்கல அவ கண்ணீர் விட்டுக்கிட்டே அந்த ராட்சசிகள் கிட்டே பேசினா நீங்களாம் எவ்வளவு பாவமான காரியத்தை என்ன செய்ய சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியலையா எத்தனை கஷ்டம் வந்தாலும் நாடே இல்லாமல் போனாலும் ராமர் தான் என் கணவர் எனக்கு எப்போவும் அவர்தான் எப்படி சாவித்ரிக்கு சத்தியவானோ எப்படி தமயந்திக்கு நல மகாராஜாவோ சசிக்கு இந்திரனோ ரோஹிணிக்கு சந்திரனோ அருந்ததிக்கு வசிஷ்டரோ அப்படித்தான் எனக்கு என் ராமரும் மானோட பெண்ணானன்னா ஒரு நாள் ஒரு ராட்சசனோட ஆசைக்கு இணங்க மாட்டேன் நீங்கள் வேணா என்னை கொன்று தின்னுக்கோங்க ஒரு நாளும் நான் உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன் இப்படி சொல்லிவிட்டு சீதை கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறான் அவளை சோகமும் மன சோர்வும் வந்து அழுத்துது சீதை தன்னோட துக்கத்தையும் சோகத்தையும் வேதனையையும் சொல்லி பலவிதமாக புலம்புறான் ஹே ராமா ஹே லக்ஷ்மணா ஹே கௌசல்யா தேவி ஹே சுமித்ரா தேவி நான் என்ன செய்வேன் என்னோடைய பார்த்தீங்களா இந்த ராட்சசிங்க என்னை எப்படி கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்களா நான் ஏன் இன்னும் தோட இருக்கணும் எல்லாருக்கிட்டேயும் இனிமையாக பேசுகிறேன் தாமரை போல கண் படைச்சேன் சிங்கம் போல் நடக்கிறேன் ஏ ராமனை நான் இனி எப்போ பார்ப்பேன் மற்றவங்களுக்குலாம் கிடைக்கிற அந்த பாகியம் எனக்கு கிடைக்காதா புயல் காற்றுல சிக்கி கப்பல் கடலில் முழுகி போகிற மாதிரி மா பா சாக போகிறேன் ஐயோ நான் என் சொந்த விருப்பப்படி உசுர விட கூட வழி இல்லாத மாதிரி அவங்க பிடியில சிக்கியிருக்கேனே என் கணவர் கூட சேர்ந்து வாழ முடியாத நிலமையில் இருக்கேனே ராவணோட விருப்பத்துக்கு நான் சம்மதிக்கணுமா என் இடது காலால் கூட நான் அவனை தீண்ட மாட்டேன் ஒருவேளை ராமர் மனசு கல் மனசாயிடுச்சோ அவர் என்னை தேடவே இல்லையோ ஏன் பதினாலாயிரம் ராட்சசர்களை ஜனஸ்தானத்துல அனாயசமா கொன்ன ராமர் இன்னும் இங்க என்ன தேடி வரல ஒருவேளை நாலு பக்கமும் கடல் சூழ்ந்த இலங்கையில நான் இருக்கிறது அவருக்கு தெரியவே தெரியாதோ தெரிஞ்சிருந்தா ராவணன் அழிச்சு என்ன அவர் வராமலா இருப்பாரு இப்படியெல்லாம் சீத புலம்பரா நடுவுல அவளுக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வருது எப்படியும் ராமர் நான் இருக்கிறத கண்டுபிடிச்சு வந்துருவாரு அவரோட கோவத்தாலையும் அம்புகளாலையும் இந்த இலங்கையையே தரமட்டமாக்க போறாரு நான் இப்படி என் கணவரை பிரிஞ்சு அழறேனோ அப்படி இந்த ராட்சசிங்க எல்லாரும் ராமரோட அம்பால அடிபட்டு சாகர் அவங்களோட கணவன்களை நினைச்சு அழுவாங்க இது சீக்கிரம் நடக்கும் ராவணன் சாவான் இப்படியெல்லாம் சொல்லி மனச தேத்திக்க பார்த்தா ஆனா அது ரொம்ப நேரம் தாங்கல பழையபடி சந்தேகமும் அவநம்பிக்கையும் தான் அவள வந்து முழுகடிச்சுது அப்புறம் என்னாச்சு அது அடுத்த வாரம் பார்க்கலாம் குழந்தைங்களா நீங்க சீதையோட சோகத்தை மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்படாதீங்க ஹனுமார் அங்க இருக்காருல்ல அவர் கண்டிப்பா நல்ல செய்தி சொல்லி சீதையோட சோகத்தை போக்கத்தான் போறாரு அதனால நீங்கள்லாம் உங்க வழக்கப்படி சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க